ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, மிதுன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ராகு கேதுகள் யோகா அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ராகு கேதுக்கள் நான் சொல்லக்கூடிய இடங்களில் தனித்து இருக்கணும், மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கக்கூடாது. இதில் மிதுன லக்னங்களுக்கு சிம்ம ராசியில் ராகுவோ கேதுவோ உத்தராடம் முதல் பாதத்தில் இருக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். அடுத்தது விருச்சிக ராசியில் ராகுவோ கேதுவோ கேட்டை நட்சத்திரங்களில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூணு நான்காம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருந்தது அப்படின்னா அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். அதற்கு அடுத்தது மீன ராசியில் ராகுவோ கேதுவோ ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இதுவே மேச ராசியில் அஸ்வனி ஒன்றாம் பாதத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னா எண்பது சதவீதமான யோகங்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் எழுபது சதமான யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.